Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியுற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கத்திரிக்காய் சாப்பிட்றதால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் நண்பர்களே. சரி, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் என்றாலே எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது என்பவர்கள் தான் அதிகம். நிறைய பேர் வந்து சாப்பிட உக்காந்த உடனே கத்திரிக்காயை பார்த்த உடனே அதை ஓரமாக எடுத்து வைத்த பின்பு தான் சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க. உண்மையிலே இதனுடைய மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கத்திரிக்காய் வந்து பிடிக்காதவங்க கூட இதில் எவ்வளவு நன்மைகள் இருக்குதுன்னு சாப்பிட ஆரம்பித்து விடுவாங்க நண்பர்களே. சொல்ல போனால் வாரம் 2 முறை கத்திரிக்காய் வந்து சாப்பிட்டு வந்தாலே உடல் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் குணமாகும் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நம் உடல் நலத்திற்கு ஏற்ற நன்மைகள் தரக்கூடியது இந்த கத்திரிக்காய். இன்னைக்கு இந்த வீடியோவில் கத்திரிக்காய் சாப்பிடுறதால என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாங்களும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க, கத்திரிக்காய் சாப்பிடுறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1, சுவாசம் வந்து சீராகும். 2, மாரடைப்பு விடாமல் தடுக்கும். 3, நச்சுக்களை நீங்கும். 4, கொலஸ்ட்ரால் வந்து குறைக்கும். 5, சிறுநீரக கற்களை நீக்கும். 6, மூலம் தடுக்கப்படும். 7, ஃப்ரீ ரேடியேஷன். 8, மூளை செயல்திறன் வந்து அதிகரிக்கும். 9, கல்லீரலை வந்து புதுப்பிக்கப்படும். 10, நீரிழிவு நோய் வந்து தடுக்கப்படும். என்ன நண்பர்களை, இந்த 10 வகைகளை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணி விடுங்க. 1, சுவாச பிரச்சனை வந்து சீராகும். பொதுவாக காற்றில் வந்து கண்ணுக்கு தெரியாத பல கிருமிகளும் மற்றும் மாசுக்களும் இருக்கும். இவை வந்து நம் சுவாசிக்கும் பொழுது நம்மளை அறியாமலே நுரையீரலுக்கு சென்று சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஆளான ஆஸ்துமா, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்திவிடும் நண்பர்களே. கத்திரிக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் இயற்கையாகவே நுரையீரலில் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகள், தூசிகள் எல்லாமே சளி மூலமாகவே வெளியேற்றிவிடும். அது மட்டும் இல்லாமல் நுரையீரல் சுத்தமாகி விடும் நண்பர்களே.
2. மாரடைப்பு வராமல் தடுக்கும். கத்திரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர இரத்த குழாயில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையும் கரையும், இரத்த தசைகளும் நன்கு வலுவாக்கி இரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். இதன் மூலமாக மாரடைப்பு போன்ற அபாயகரமான பிரச்சனையும் வருவது தடுக்கக்கூடும் நண்பர்களே. 3. நச்சுக்களை வெளியேற்றிவிடும். காய்கறிகளிலே ஒரு சூப்பரான டீடாக்ஸ் சூப் அப்படின்னு பார்த்தோம்னா கத்திரிக்காய் சூப்பு தான் இருக்க முடியும். ஏன் என பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், அதாவது டாஸ்க்குகளை எளிதில் வந்து வெளியேற்றிவிடும். வாரம் ஒரு முறை 4-5 கத்திரிக்காயை வந்து மிக்சியில் போட்டு அரைத்து அதனுடன் மோர் சேர்த்து குடித்து வந்தாலே உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளும் வெளியேற்றி உடல் சுத்தமாகி விடும் நண்பர்களே. இந்த சிறுநீரக கற்களை வந்து நீக்கும். சிறுநீரக கற்களினால் அவதிப்படுறவங்க கத்திரிக்காய் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றி விடும். அது போன்ற சிறுநீரக எரிச்சல், தொற்று போன்ற பிரச்சனையினால் அவதிப்படுறவங்களுக்கும் மிகவும் நல்லது நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை share பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.